ஹிந்தி திணிப்பு, இந்தி எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை, இப்படி நிறைய வார்த்தைகளை தான் கடந்த சில நாட்களா எல்லா செய்தி ஊடகங்கள்லையும் டிபேட்லையும் நம்ம கேட்டிருக்கோம். என்னதான் உண்மையிலே பிரச்சனை? ஹிந்தி கத்துக்கிட்டா என்ன, இல்ல எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிட்டாதான் என்ன, அதை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்னு நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். உண்மையிலேயே என்ன பிரச்சனை, இதை ஆதரிப்பவர்கள் சொல்லக்கூடியது என்ன, எதிர்ப்பவர்கள் சொல்லக்கூடியது என்ன, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயில்டா ஆதாரங்களோட இந்த வீடியோல நாம பேச போறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாநிலங்களுக்கு தான் நாங்க வந்து நிதியை ஒதுக்குவோம், அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா நிதி தருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். இதற்கு ஆளும் திமுக உட்பட பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை எப்படி நாங்க இதை ஏத்துக்கலன்றதுக்காக நீங்க சொல்லலாம், நிதி கொடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம் தானே, அதை எப்படி நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. இதற்கு பாஜக என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சரின்னு சொன்னதை தானே கேக்குறாங்க, அவங்க நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லலையே அப்படின்னு அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இன்கேஸ் இப்போ ஒரு உதாரணத்துக்கு இமேஜினரியா நினைச்சுக்கோங்க, இதை ஒரு மூத்த பத்திரிகையாளருமே சொல்லியிருந்தார். காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, பாஜக ஏதோ ஒரு மாநிலத்துல ஆளும் அரசா இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் இத்தனை வருடங்களாக பிராக்டிஸ் பண்ண ஒரு விஷயம், அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபார் எக்ஸாம்பிள் பொது சிவில் சட்டத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பொது சிவில் சட்டத்தை இப்ப பாஜக நாடு முழுக்க அமல்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. முதல் மாநிலமாக அவங்க ஆளக்கூடிய உத்தரகாண்ட்ல அதை சொல்லிதான் அவங்க ஓட்டை வாங்குறாங்க. நாங்க வந்தா பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம்னு சொல்றாங்க, அதை அந்த மக்களும் ஏத்துக்கிறாங்க. பாஜகவுக்கு ஓட் பண்ணி அவங்க ரூலிங் பார்ட்டியாகி இப்ப அந்த பில் பாஸ் ஆயிடுச்சு. அங்க இப்ப பொது சிவில் சட்டம் அமல்ல இருக்கு. இப்போ மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்க மாநிலத்துக்கு இந்த நிதியை நாங்க விடுவிக்கணும் அப்படின்னா நீங்க பொது சிவில் சட்டத்தை அகற்றணும், அதை ரிமூவ் பண்ணாதான் உங்களுக்கு இந்த நிதியை நாங்க தருவோம்னு சொன்னா அது எப்படி சரியா இருக்கும்? காங்கிரஸ் அது சொல்றதுக்கு உரிமையே கிடையாது இல்லையா? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ இதே நிலைமை தான் இப்ப இங்கேயும் இருக்கு. அப்படி ரிமூவ் பண்ண சொன்னா அங்க மாநில அரசாக பிஜேபி இருந்தா அதை அங்க ரிமூவ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதைத்தான் இங்கேயும் உதாரணமா பல்வேறு அரசியல் நோக்கர்களும் கேள்வி கேட்கக்கூடியவர்களும் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை ஏத்துக்கிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய அரசும் அதை நடைமுறைப்படுத்திட்டாங்க. இந்த இடத்துல மத்திய அரசுக்கு கேள்வி எழுப்ப வேண்டிய, அதை நீக்க சொல்லக்கூடிய அதிகாரமே இல்ல, அப்ப நீங்க எதுக்கு இதுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆகுறீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இதைத்தான் இங்கேயும் முன்வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்தவரை ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இத்தனை ஆண்டு காலமாக இருமொழி கொள்கை அப்படிங்கிறது தான் இருக்கு. இதனால தமிழ்நாடு எந்த விதத்திலையும் கல்வியிலும் முன்னேற்றத்திலையும் எங்கேயுமே பின்னாடி போகல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல எங்களுக்கு எதுக்கு மூன்றாவதா ஒரு மொழி தேவை? மூன்றாவது ஒரு மொழின்னு நீங்க ஆரம்பிப்பீங்க, ஆனா இந்திய தான் திணிப்பீங்க அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடியவர்கள் வாதமா முன்வைக்கிறாங்க. இதற்கு பதிலா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொழி கொள்கைன்னு நாங்க சொல்றோம், மூன்றாவது மொழியா ஹிந்தி தான் எடுக்கணும்னு நாங்க எங்கேயுமே சொல்லலையே அப்படின்னு தான் அவங்களுடைய வாதமாக இருக்கு. மூன்று மொழி இருக்கணும், அதுவும் இப்ப இருக்கக்கூடிய பள்ளிகள்ல, குறிப்பாக தனியார் பள்ளிகள்ல, சிபிஎஸ்இ பள்ளிகள்ல ஏற்கனவே பெரும்பாலானோர் இதை படிச்சுத்தானே இருக்காங்க. அதே தானே அரசு பள்ளியில இருக்கக்கூடியவர்களும் அதை படிக்கணும்னு சொல்றோம். அதுவும் மூணாவது மொழியா ஹிந்தின்னு நாங்க எங்கேயுமே சொல்லவே இல்லையே.
நீங்க தமிழ்நாடு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மொழியும் நீங்க படிக்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, பஞ்சாபி இப்படின்னு எந்த மொழி வேணாலும் நீங்க தேர்வு செய்து படிக்கலாம் அப்படின்றத இவங்க வாதமா சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம செய்தி ஊடகங்கள்ல கேட்டுட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த ஒரு விஷயத்தை தான் இங்க நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. பெரும்பாலான சமூக பார்வையாளர்களும் இந்த விஷயத்தை தான் கவனிச்சு பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் சொல்றது என்னன்னா, நாங்க எங்கேயுமே ஹிந்தி தான் நீங்க மூணாவது மொழியா படிக்கணும்னு சொல்லவே கிடையாது, இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையும் இருக்காங்க. இன்னும் சிலருக்கு இது சரின்னு கூட தோணலாம். எனக்கே ஒரு சிலர் இதை பேசும்போது, ஆமா இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளி மாணவர்கள் ஏற்கனவே படிக்கிறாங்க, அப்ப அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கிறதுல என்ன, இதையே அவங்க தடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுவது நியாயமான ஒன்றுதான். ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூன்றாவது மொழியாக ஹிந்தியை அவர்கள் திணிப்பார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. எப்படி அதை சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கொள்கையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல பீகாரி அப்படிங்கிற மொழி அவங்களுடைய ரீஜனல் லாங்குவேஜே இப்ப பெரும்பாலும் புழக்கத்துல இல்ல. அவங்க என்ன பண்றாங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ணி ஹிந்தி மொழிக்கு உள்ள பீகாரி, போஜ்புரி, ஒடிசி, ஹரியானி, சத்தீஸ்கரி இப்படி அந்தந்த மாநிலத்துக்கான மராட்டி, குஜராத்தின்னு அந்தந்த மாநில மொழிகளை ஹிந்தி அப்படிங்கிறதுக்குள்ள கொண்டு வர்றாங்க. இதனால இதனுடைய காரணமாக அந்த ரீஜனல் லாங்குவேஜே அழியுது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா மராட்டியில, குஜராத்தில, சத்தீஸ்கரியிலலாம் இப்போ யாரும் எழுதுறதில்ல, பேசுறதில்ல, அது சார்ந்த படங்களோ இலக்கியங்களோ படைப்புகளோ உருவாக்குறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மொழிகள் எல்லாம் அழிஞ்சு டாமினேட்டிவா அங்க ஹிந்தி தான் இருக்கு. நம்ம சமீபத்துல ஒரு வீடியோ கூட பார்த்திருப்போம். எல்லா நார்த் இந்தியாலையும் மோஸ்ட்லி அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜ்ல சீரியல்ஸ் இல்லாம ஹிந்தி சீரியல்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அந்த வீடியோ கூட நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அதே பிரச்சனை இங்கேயும் வரும், அதனாலதான் நாங்க இதை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம். இப்ப இங்க இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலான தமிழ்நாட்டுல ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இதை படிக்கிறாங்களாமே, அப்ப நாங்க படிச்சா என்ன, அரசு பள்ளி மாணவர்கள் படிச்சா என்ன அப்படின்னு. ஆனா அந்த டேட்டாவே தப்பு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. முப்பது லட்சம் மாணவர்கள், அதாவது சிபிஎஸ்இ, ஐபி இந்த மாதிரி பள்ளிகள்ல படிக்கக்கூடிய முப்பது லட்சம் மாணவர்கள் ஏற்கனவே ஹிந்தி மொழியோ அல்லது பிரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு நிறைய மொழிகளை படிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. ஆனா இந்த டேட்டா உண்மையா அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு பாஸ்ட் அவுட் ஆயிருப்பாங்க இல்லையா சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க, அதே மாதிரி ஐசிஐசிஐ பள்ளின்னு இவர் குறிப்பிடக்கூடிய பள்ளிகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த டேட்டாவை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஆண்டு இந்த சிபிஎஸ்இ பள்ளிகள்ல படித்த மாணவர்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையே கிட்டத்தட்ட எண்பதாயிரம் தான் வருது, ஒரு லட்சமே வரல. ஆனா ஸ்டேட் போர்டு, அதாவது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல படித்த மாணவர்களுடைய எண்ணிக்கை ஏழு புள்ளி ஏழு லட்சமாக இருக்கு. அப்போ இந்த மேசிவ் டிஃபரன்ஸ் இருக்கு. இதற்கான டேட்டாவே அவங்க கொடுத்தது தப்பு அப்படின்றது ஒரு சிலர் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. அதே போல மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு இந்த கொள்கையின்படி வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நமக்கு இதுக்கும் தோணலாம், வச்சா நல்லது தானேப்பா, பிள்ளைங்களுக்கு ஒரு பயம் வரும், நல்லா படிப்பாங்க, அடுத்தடுத்த டென்த் மாதிரியான இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு பயம் இருக்காது, ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா இதுல இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னா, மூன்றாவது ஐந்தாவது எட்டாவதுன்னு நம்ம பப்ளிக் எக்ஸாம் வைக்கும் பொழுது மாணவர்களுக்கு டிராப் அவுட்ஸ் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதையும் எப்படி இங்க இருக்கக்கூடியவங்க கம்பேர் பண்றாங்க அப்படின்னா, இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்ல, அதே போல இதை அக்செப்ட் பண்ணிக்காத தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டை விட அங்க டிராப் அவுட், பள்ளியிலிருந்து பாதையிலேயே இடைநிற்ற மாணவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு அப்படிங்கறத டிபேட்டா வைக்கிறாங்க. இப்படி நிறைய காரணங்கள் ஆதரிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் சொல்லப்படுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்வியும் வரலாம். ஆதரிச்சு பேசுறவங்க எல்லாரும் மூணாவது ஒரு லாங்குவேஜ் கத்துக்கோங்க தானே சொல்றாங்க, எந்த இடத்துலயுமே ஹிந்தின்னு அவங்க சொல்லலையே அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நீங்க மலையாளம், பிரெஞ்சுன்னு என்னன்னாலும், பிரெஞ்சு கிடையாது, இந்திய மொழிகள்ல ஏதாவது ஒண்ணுதான் கத்துக்க முடியும். அவங்க ஹிந்தின்னு எங்கேயுமே சொல்லலையே, அப்புறம் எதுக்கு இங்க இருக்கக்கூடியவர்கள் ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு தூக்கிட்டு வராங்க, இதை ஒரு அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்றத சொல்றாங்க. ஆனா இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க இப்படிதான் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு. ஏன் அதை அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய அந்த இதை நம்ம கவனமா வாசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, எஸ், இதனை ஆதரிப்பவர்கள் சொல்வது போல மூன்றாவது மொழியா என்ன மொழி வேண்டுமானாலும் இந்திய மொழிகள்ல ஏதாவது ஒண்ண நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அதுல கவனிக்க வேண்டிய வார்த்தையை தான் பார்க்கணும். Possible, when it's possible, while it's possible அப்படிங்கிற வார்த்தையை தான். எங்க அது பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அங்கதான் ஐந்தாம் வகுப்பு வரை கண்டிப்பாக அந்த தாய்மொழியை தான் நீங்க படிக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் என்ன லாங்குவேஜ்னாலும். இந்த கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்தாவது வரைக்கும் தமிழ் மொழி தான் படிக்க போறோம். தமிழ் வழியில, தமிழ் மீடியம்ல தான் எல்லா லாங்குவேஜும் படிக்க போறோம். For example maths, physics, chemistry, இது எல்லாத்துலேயும் எல்லாத்தையும் சோசியல் சயின்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம தமிழ்ல தான் படிக்க போறோம். எப்படி இந்த கொள்கை இந்த கொள்கையை நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்தாம் வகுப்பு வரை இதுதான் இருக்க போகுது. தமிழ் வளரதானே போகுது, அவங்க சொல்றது சரிதானே அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். அப்ப அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ எடுத்துக்கலாம், அதே அவங்க ஹிந்தி தான் ஏத்துக்கணும்னு எங்கேயுமே சொல்லலையே அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இந்த இடத்துல தான் இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இடத்துல when it's பாசிபிள்னு ஒண்ணு இருக்கு, அதையும் நம்ம கவனிக்கணும். இன்னொன்னு, இன்கேஸ் இப்ப நான் ஹிந்தி எடுக்கல, வேற ஏதோ ஒரு லாங்குவேஜ் எடுக்கிறேன் அப்படின்னு, நார்த் இந்தியன் லாங்குவேஜ்ல சில லாங்குவேஜஸ் எனக்கு கத்துக்கணும், மராட்டி கத்துக்கணும், ஒடிசி கத்துக்கணும், பஞ்சாபி கத்துக்கணும் அப்படின்னா அதற்கான போதிய ஆசிரியர்கள் இருக்காங்களா அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நார்மலா நம்ம மூன்றாவது மொழி கத்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஸ்கூலே எடுத்துக்கிட்டோம்னா ஹிந்தி இருக்கும், பிரெஞ்சு இருக்கும் ஒரு சில ஸ்கூல்ல, இன்னும் ஒரு சில காலேஜஸ் எல்லாம் பார்த்தோம்னா மலையாளம் இருக்கும். இதை தாண்டி நம்ம எங்கேயுமே இந்த மராட்டியோ ஒடிசியோ இந்த லாங்குவேஜ் எல்லாம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். சோ அதற்கான ஆசிரியர்கள் போதுமான அளவுல இப்பவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன சூஸ் பண்ணுவோம், எதற்கு ஆசிரியர்கள் அவைலபிளா இருக்காங்களோ அதை தான் நம்ம ஸ்கூல்ல வைக்க போறாங்க. அப்ப அந்த மொழியை தான் நம்ம தேர்ந்தெடுக்க முடியும். அப்ப அந்த மொழி ஆட்டோமேட்டிக்கா ஹிந்தி மொழியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடியவங்க சொல்ற விஷயமாக இருக்கு. ஏன் ஹிந்தி டீச்சர்ஸ் தான் அதிகமா இருப்பாங்கன்னா அதுக்கு தான் ஃபண்ட் அதிகமா ஒதுக்கப்படுது. ஹிந்தி, சமஸ்கிருதம் இது போன்ற மொழிகளுக்கு தான் ஃபண்ட் அதிகமா ஒதுக்கப்படுது. ஒரு மராட்டி டீச்சருக்கோ ஒடிசி டீச்சருக்கோ இது போன்ற சம்பளம் எங்கேயும் கொடுக்கப்படுவதில்லை. அது இன்னும் சொல்ல போனா மராட்டி, ஒடிசி அப்படிங்கறதெல்லாம் இப்ப ரொம்ப கம்மியாக தான் புழக்கத்துல இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி மராட்டி, ஒடிசி, சத்தீஸ்கரி போன்ற மொழிகள் இப்ப ரீஜனல் லாங்குவேஜ்ல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி போயிட்டு இருக்கிறது. அதே நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுனா இங்க இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இவங்க இப்படிதான் ஆரம்பிப்பாங்க, நாளடைவுல இது இப்படிதான் போய் முடியும் அப்படின்னு இவங்க சொல்வதற்கான காரணங்களா இந்த விஷயங்கள் எல்லாம் அடுக்குறாங்க. ஸோ இப்படி இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. ஓவராலா இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மூன்றாவது மொழி தேவை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த மூன்றாவது மொழியா ஹிந்தி தான் இருக்கணும்னு இவங்க திணிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. ஸோ இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.